தமிழ் சினிமாவில் ரத்தம் சொட்டும் வன்முறையுடன் கடத்தல் கதைகளை மையமாக கொண்டு திரைப்படங்களை இயக்கி வெற்றி பெற்றவர் லோகேஷ் கனகராஜ். மாநகரம் திரைப்படத்தின் மூலம் தனது சினிமா பயணத்தை தொடங்கிய இவர் முதல் படத்திலேயே தனது முத்திரையை பதித்தவர். நடிகர் கார்த்திக்கை வைத்து கைதி என்ற பிளாக் பஸ்டர் ஹிட் திரைப்படத்தை தந்து ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தார். விஜயை வைத்து மாஸ்டர், லியோ என்று இரண்டு திரைப்படங்களை இயக்கியுள்ளார். விக்ரம் திரைப்படத்தின் மூலம் முதன்முறையாக 500 கோடி வசூலை குவித்த திரைப்படத்தை இயக்கிய இயக்குநர்கள் பட்டியலில் இணைந்தார். விக்ரம் திரைப்படத்திற்கு பின்னர் லோகேஷ் கனகராஜின் திரைப்படத்திற்கு எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்தது. தொடர் பிளாக் பஸ்டர் வெற்றிகள் மூலம் இன்று தமிழ் சினிமாவின் தவிர்க்க முடியாத கொமர்ஷியல் இயக்குநராக உயர்ந்துள்ளார். இவரது திரைப்படங்கள் சில முந்தைய திரைப்படத்தின் கருவுடன் அல்லது சில கேரக்டர்களுடன் தொடர்பு இருக்குமாறு உருவாக்கியுள்ளார். ரசிகர்கள் இதை லோகேஷ் கனகராஜ் யூனிவர்ஸ் என்று அழைக்கின்றனர். தனது கதைகள் மூலம் தனக்கென்று தனி ரசிகர் வட்டாரத்தை லோகேஷ் உருவாக்கியுள்ளார். இந்நிலையில் லோகேஷ் கனகராஜ் இயக்குநராக இருந்து நடிகராக மாறுவது அவரின் ரசிகர்கள் மத்தியில் பெரிய உற்சாகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. தற்போது அவர் டிசி என்ற காதல் ஆக்ஷன் த்ரில்லர் திரைப்படத்தில் கதாநாயகனாக நடித்து வருகிறார். இந்த திரைப்படத்தை அருண் மாதேஸ்வரன் இயக்கி வருகிறார். இதற்கு முன்னர் அருண் மாதேஸ்வரன் கீர்த்தி சுரேஷ் நடிப்பில் சாணி காயிதம் என்ற திரைப்படத்தையும் தனுஷ் நடிப்பில் கேப்டன் மில்லர் என்ற திரைப்படத்தையும் இயக்கியிருந்தார். இரண்டு திரைப்படங்களும் கலவையான விமர்சனங்களை பெற்றது. தற்போது லோகேஷ் கனகராஜை வைத்து ஒரு ஆக்ஷன் த்ரில்லரை இயக்கி வருகிறார். ஒரு வாரத்திற்கு முன்னர் இந்த திரைப்படத்தின் போஸ்டர் வெளியாகி வைரலாகியது. முகம் முழுவதும் இரத்தம் வடிய அந்த போஸ்டரில் லோகேஷ் தோன்றியிருந்தார். இந்த படத்தில் லோகேஷ் கனகராஜுக்கு ஜோடியாக பிரபல பாலிவுட் நடிகை வாமிகா கபி நடிக்கிறார். இதுதான் தமிழில் வாமிகா கபி அறிமுகமாகும் முதல் திரைப்படம் என்றாலும் அதற்கு முன்னரே தமிழ்நாட்டில் நன்கு பிரபலமாகியுள்ளார். இந்த திரைப்படத்திற்கு அனுருத் இசையமைக்கிறார். தற்போது இந்த திரைப்படத்தை பரபரப்பாக்கும் ஒரு செய்தி லோகேஷ் கனகராஜ் பெற்ற சம்பளம் பற்றித்தான். இந்த திரைப்படத்தில் நடிகராக அறிமுகமாகும் அவருக்கு 35 கோடி ரூபாய் சம்பளம் தரப்பட்டதாக செய்திகள் வேகமாக பரவி வருகின்றன. இதற்கு முன்னர் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான கூலி படத்தை இயக்கியதற்காக அவருக்கு 35 கோடி சம்பளம் தரப்பட்டதாக செய்திகள் வெளிவந்தன. தற்போது நடிகராக முதன்முறையாக அறிமுகம் அவருக்கு இவ்வளவு அதிக சம்பளம் என்பது மலைக்க வைக்கிறது. ஒரு அறிமுக நடிகருக்கு கோலிவுட் திரைப்படத்தில் கூட இவ்வளவு பெரிய தொகையை சம்பளமாக கொடுத்தது கிடையாது. தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்கள் பல வருடங்கள் கழித்து வாங்கிய இந்த சம்பளத்தை முதல் படத்திலேயே ஒருவர் பெறுவது ஆச்சரியப்படுத்துகிறது. அதே வேளையில் இந்த சம்பளம் தொடர்பாக ஆதாரபூர்வமாக தயாரிப்பு நிறுவனம் எந்த தகவலும் தெரிவிக்கவில்லை.
தமிழ் சினிமாவில் நகைச்சுவை நடிகர்களுக்கு குறைவே இல்லாத வகையில் பலர் உள்ளனர். காலத்துக்கேற்றவாறு புதிய நகைச்சுவை நடிகர்கள் அவ்வப்போது வந்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் நகைச்சுவை நடிகைகளை விரல் விட்டு எண்ணிவிடலாம். அந்த அளவிற்கு நகைச்சுவை நடிகைகளின் எண்ணிக்கை மிகவும் குறைவு. ஒரு சில நடிகைகள் நகைச்சுவை கதாபாத்திரத்திற்கு முயற்சி செய்தாலும் அவர்கள் ரசிகர்களை கவரும் அளவிற்கு செயலாற்றவில்லை என்பதே தான் நிதர்சனம். அந்த வகையில் ஆச்சி மனோரமாவிற்கு பிறகு நகைச்சுவை நடிகைகளில் பிரமாதமான நடிப்பை வெளிப்படுத்தியவர் கோவை சரளா. சினிமாவின் ஆரம்ப கட்டத்தில் மனோரமா நகைச்சுவை நடிகையாக பல படங்களில் நடித்திருக்கிறார். குறிப்பாக நகைச்சுவை நடிகர் நாகேசுடன் இவர் இணைந்து நடித்த பல நகைச்சுவை காட்சிகள் அந்த காலகட்டத்தில் மிகவும் பிரபலமானவை. நகைச்சுவையில் கலக்கிய மனோரமா கூட முதலில் தான் ஒரு நகைச்சுவை நடிகையாக வலம் வருவார் என்று நினைத்திருக்க மாட்டார். ஏனெனில் நகைச்சுவை தனக்கு ஒத்து வராது என நினைத்திருந்தார். ஆனால் உங்களுக்கு நகைச்சுவை கதாபாத்திரம் சரியாக இருக்கும் என மனோரமாவுக்கு வழிகாட்டியதே ஒரு மாபெரும் கவிஞர்தான் என்பது நம்மில் பலருக்கு தெரியாது. 1958ஆம் ஆண்டு கவிஞர் கண்ணதாசனின் தயாரிப்பு நிறுவனமான கண்ணதாசன் பிலிம்ஸ் மாலையிட்ட மங்கை என்ற படத்தை தயாரித்தது. இந்த படத்தை GR நாதன் இயக்க DR Mahalingam, Manorama, Mynavathi, Kaaka Radhakrishnan மற்றும் பண்டரிபாய் உள்ளிட்ட பலர் நடித்திருந்தனர். இந்த படத்தை தொடங்குவதற்கு முன்பு கவிஞர் கண்ணதாசன் நகைச்சுவை காட்சிகளில் நடிப்பதற்காக மனோரமாவை அணுகினார். அப்போது தனக்கு நகைச்சுவை எல்லாம் ஒத்து வராது என அந்த வாய்ப்பை ஏற்க மறுத்தார். ஆனால் மனோரமாவை பார்த்து, நீ சிரிப்பு நடிகையாக நடித்தால் சரித்திரம் படைப்பாய் என கவிஞர் கண்ணதாசன் ரத்தின சுருக்கமாய் சொன்னார். அதற்கு பிறகுதான் மனோரமா மாலையிட்ட மங்கை படத்தில் நகைச்சுவை நடிகையாக நடித்து அசத்தினார். இந்த படத்தில் மட்டுமில்ல, அதற்கு பின் பல படங்களில் நடிகை மனோரமா நகைச்சுவை காட்சிகளில் பிரமாதமாக நடித்து அசத்தினார். அன்று கவிஞர் கண்ணதாசன் சொன்னது போலவே மிக சிறந்த நகைச்சுவை நடிகையாக தமிழ் சினிமாவில் ஜொலித்தார் நடிகை மனோரமா. அவ்வகையில் மனோரமாவின் திரைப்பயணம் வெற்றி பயணமாக அமைந்ததில் கவிஞர் கண்ணதாசனுக்கும் மிக முக்கிய பங்குண்டு என்பதை மறுக்க இயலாது. சினிமா துறையில் 1000 படங்களுக்கு மேல் நடித்து கின்னஸ் சாதனை படைத்த மனோரமா நடித்த முதல் திரைப்படம் இதுதான். மாலையிட்ட மங்கை படத்திற்கு முன்பு வரை எழுத்தாளராக மட்டுமே இருந்த கவிஞர் கண்ணதாசன் பாடல் ஆசிரியராக புகழ் பெற்றதும் இந்த படத்தில்தான். இப்படத்தில் கண்ணதாசன் எழுதிய 15 பாடல்களும் ரசிகர்கள் மத்தியில் மிகுந்த பாராட்டை பெற்றன. நகைச்சுவை நடிகையாக மட்டுமின்றி பல படங்களில் குணசித்திர வேடங்களிலும் நடித்து அசத்திய மனோரமா தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத நடிகையாக வலம் வந்தார்.
இயக்குனர் கே. பாலச்சந்தர் ரஜினியை சினிமாவில் அறிமுகப்படுத்தியதை அனைவரும் அறிவர். ஆனால் ரஜினியை ஒரு நடிகராக மெருகேற்றியவர் கோபாலி. தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபை சார்பாக நடத்தப்பட்ட திரைப்பட பயிற்சி கல்லூரியில் ரஜினி படித்த சமயம் அங்கு நடிப்பு பயிற்சி கற்றுக் கொடுக்கின்ற ஆசிரியராக கோபாலி பணியாற்றினார். கே. பாலச்சந்திரன் திரைப்பட பயிற்சி கல்லூரிக்கு வந்தபோது தனது மாணவர் ரஜினியை கோபாலி அவருக்கு அறிமுகப்படுத்தினார். அதன் பின்னரே ரஜினிக்கு சினிமாவில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. கோபாலி இந்தியன் எக்ஸ்பிரஸ், தூர்தர்ஷன் ஆகியவற்றிலும் பணியாற்றியுள்ளார். மேலும் திரைப்பட விமர்சகராகவும் இருந்துள்ளார். இந்நிலையில் வயது மூப்பு காரணமாக கோபாலி சென்னையில் நேற்று காலை காலமானார். ரஜினிகாந்த் நேரில் சென்று அவரது உடலுக்கு மாலை அணிவித்து இறுதி மரியாதை செலுத்தினார். ரஜினி படத்தை இயக்கும் தனுஷ். கமலஹாசன் தயாரிப்பில் ரஜினியின் 173வது படத்தை சுந்தர் சி இயக்க இருந்தார். மூவரும் சந்தித்த புகைப்படங்களை வெளியிட்டு படத்தின் தொடக்கம் குறித்து ராஜ்கமல் பிலிம்ஸ் முன்னரே அறிவித்தது. ஆனால் சில நாட்களில் படத்திலிருந்து விலகுவதாக சுந்தர் சி அறிவித்தார். எதிர்பாராத காரணங்களால் விலகுவதாக அவர் தெரிவித்திருந்தார். சுந்தர் சி சொன்ன ஹாரர் ஜானர் கதை ரஜினிக்கு பிடிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதற்கிடையே அண்மையில் செய்தியாளர்களிடம் பேசிய கமலஹாசன் அவரின் நிலைப்பாட்டை அவர் சொல்லி இருக்கிறார். இது பத்திரிகைகளில் பார்த்தோம். நான் முதலீட்டாளன். எனது நட்சத்திரத்துக்கு பிடித்தார் போல் கதை இருக்க வேண்டும். அவருக்கு கதை பிடிக்கும் வரை புதிய இயக்குனரை தேடிக்கொண்டே இருப்பேன் என்றார். இந்த சூழலில் தான் ரஜினியின் 173வது படத்தை தனுஷ் இயக்க அதிக வாய்ப்புகள் உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ரஜினியின் மகள் ஐஸ்வர்யாவுடன் கடந்த வருடம் விவாகரத்து பெற்ற தனுஷ் பிரிந்தார். இருப்பினும் மகன்களுக்காக மனைவியுடன் நல்லிணக்கத்துடன் தனுஷ் பொது இடங்களில் காணப்படுகிறார். மேலும் இயக்குனராக தன்னை நிலைநிறுத்திய தனுஷ் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம், டிராயன், இட்லி கடை உள்ளிட்ட படங்களை இயக்கினார். கடைசியாக வெளியான இட்லி கடை வசூல் ரீதியாக நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த சூழலில் ரஜினியின் மாஸ் பிம்பத்திற்கு நியாயம் செய்யும் வகையில் தனுஷ் கதையை உருவாக்குவாரா அல்லது யதார்த்தமான கதையில் அவரை நடிக்க வைப்பாரா என்ற எதிர்பார்ப்புகள் எழுந்துள்ளது. அதே நேரம் தனுஷுக்காக சுந்தர் சி கதையை ரஜினி நிராகரித்தாரா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.